ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சத்யா ரகு சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா பஞ்சாயத்தில் வச்சு ரகுராம் வந்து மாயா நீ வந்து சீனுவை காதலிக்கிறியா அப்படின்னு கேட்டதும், இல்லை எனக்கும் சீனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் சீனுவை காதலிக்கவே இல்லை அப்படின்னதும், யாரும் மிரட்டி போய் சொல்றியா அப்படின்னு ரகுராம் வந்து கேட்குறாங்க. யார் பேச்சையும் கேட்டு சொல்றதுக்கு நான் ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது, என் விருப்பப்படி தான் சொல்றேன், எனக்கு விருப்பம் இல்லை, நான் காதலிக்கவும் இல்லை அப்படின்னதும் புவனேஸ்வரி டீம் வந்து அதிர்ச்சியாகிறாங்க. அப்புறம் என்ன, அதான் மாயா சீனு காதலிக்கலன்னு உண்மை தெரிஞ்சிருச்சுல அப்படின்னு ரகுராம் சொன்னதும், இங்க பாருங்க ரகுராம் எல்லாம் ஓகே, அடுத்த வாட்டி கிஷோர் வந்து சீனு வந்து எந்த ஒரு வாக்குமூலமும் கொடுக்கலன்னு மறுபடியும் பிராது கொடுக்க கூடாது, அதனால சீனுக்கிட்டே ஒரு வார்த்தை கேளுங்க அப்படின்னதும் சீனு வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. இந்த பக்கம் நம்ம சாருக்கிட்ட அவங்க அப்பா கவலைப்படாதம்மா, அப்படி மட்டும் உண்மையை சொல்லட்டும், சொன்னாண்டா என் பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு கிடைச்சி ஆகணும்னு நான் பிராது கொடுக்குறேன் அப்படின்னு மகாலிங்கம் வந்து சாரு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரகுராம் சீனு இங்க பாருப்பா, அதான் மாயா வந்து உன்னை காதலிக்கலன்னு சொல்லிட்டா, நீ என்ன சொல்ல போற சொல்லு, நீ வந்து மாயாவை காதலிக்கிறியா அப்படின்னு கேட்டதும் சீனு எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள அமைதியா இருக்கீங்க, என் பொண்ணு தான் பொய் சொல்லிட்டா, நீங்களுமா பொய் சொல்ல போறீங்க அப்படின்னு கிஷோர் கேட்டதும் உடனே சீனு வந்து மாயாவை பாக்குறாங்க. அப்ப சின்னதா ஒரு பிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. அதுல என்ன நடக்குதுன்னா சீனு வந்து சீனு கிட்ட வந்து மாயா பேசுறாங்க. என்ன சீனு நாளைக்கு பஞ்சாயத்துல வச்சு என்ன சொல்லலாம்னு முடிவெடுத்திருக்க அப்படின்னு கேட்டதும், இங்க பாரு மாயா, நீ வேணும்னா பொய் சொல்லலாம், ஆனா என்னால பொய் சொல்ல முடியாது, என் காதல் வந்து நல்லபடியா ஒன்று கூடுறதுக்கு எனக்கு கிடைச்ச ஒரு சரியான சந்தர்ப்பம், அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை நான் நழுவ விட விரும்பல, அதனால நான் உன்னை காதலிச்ச உண்மையை எல்லார் முன்னாடியே சொல்லத்தான் போறேன், நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு வேணாம் மாயா அப்படின்னு சீனு சொன்னதும் மாயா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. சீனு முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத, அப்படி மட்டும் நீ உண்மையை சொன்னீன்னா ரகுராம் பெரியப்பாவுக்கு பத்து சவுக்கடி விழும், நம்ம குடும்ப மானமே போயிடும், அவங்க நம்ம மேல வச்சிருந்த நம்பிக்கையை சுக்கு நூறா உடைக்க போறியா அப்படின்னு கேட்டதும், அதுக்காக என் காதுல தொலைக்க சொல்றியா அப்படின்னு சீனு கேக்குறாங்க. ஓகே அப்போ நீ உண்மையை சொல்லலான்னு முடிவெடுத்துட்ட. ஆமா மாயா, நீ என்ன சொன்னாலும் சரி நான் உன் பேச்சு கேட்கறதா இல்லை, எனக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தை நான் நழுவ விட மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம மாயா வந்து ஓகே சீனு நீ தாராளமா உண்மையை சொல்லிக்கோ, அப்படி மட்டும் நீ உண்மையை சொன்னு வச்சுக்கோ, அடுத்த நொடி நான் இல்லாம போயிடுவேன் அப்படின்னதும் சீனு வந்து அதிர்ச்சி ஆறாங்க. மாயா என்ன மாயா இப்படி எல்லாம் பேசுற, இங்க பாரு இது வெறும் வார்த்தை கிடையாது, சத்தியம் சீனு, நீ மட்டும் நம்ம காதல் விஷயத்த சொன்ன நான் சத்தியமா உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னுட்டு மாயாங்கிறது போனதும் சீனு வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க.
ஸோ இதை நினைச்சு பார்த்துட்டு உடனே சீனு வந்து மாமா எனக்கும் மாயாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நாங்க காதலிக்கவும் இல்லை அப்படின்னு சொன்னதும் ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கிஷோர் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா அதான் ரெண்டு பசங்களும் காதலிக்கலன்னு சொல்லிட்டாங்களே, இதை விட உங்களுக்கு என்ன வேணும், உங்க சந்தேகம் தீர்ந்துருச்சா அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம கிஷோர் வந்து ரெண்டு பேரும் இப்போ கூட உங்களுக்காகவும் உங்க கௌரவத்துக்காகவும் தான் இந்த காதலியை குழி தோண்டி புதைச்சி புதைச்சிட்டாங்க ரகுராம், பின்னாடி இந்த விஷயம் தெரிஞ்சதும் நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னு அந்த இடத்துல நம்ம கிஷோர் வந்து சொன்னது, இங்க பாருப்பா அதான் பஞ்சாயத்து படி எல்லாமே முடிஞ்சிருச்சுல, அப்பனா உனக்கு பத்து சவுக்கடி உறுதி அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மாயா வந்து பெரியப்பா இங்க பாருங்க, ஏதோ அப்பா கண்மூடி தெரியுமா கண்மூடித்தனமா தெரியாம பண்ணிட்டாரு, அவருக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் பெரியப்பா, பிளீஸ் பெரியப்பா, அப்பாவா அடிக்க வேணான்னு சொல்லுங்க அப்படின்னது. சரிமா மாயா, உனக்காக இந்த வாட்டி உன் அப்பாவும் மன்னிச்சு விடுறா, அதுக்கு முதல் அதுக்கு பதிலா தண்டனை இவரை உடனே அவரோட நாட்டுக்கு கிளம்ப சொல்லு அப்படின்னதும் உடனே கிஷோர் வந்து போறேன் சார் போறேன், ஆனா மாயா நான் இப்போவும் சொல்றேம்மா, உன் வாழ்க்கையை நீ ஏன் குழி தோண்டி புதைக்கிற அப்படின்னுட்டு கிஷோர் அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்றாங்க, என்னதான் நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு. அப்படின்னு பார்த்து நம்ம ஜானகியை வந்து கிஷோர் வந்து சந்திக்கிறாங்க. இங்க பாருங்க, நான் போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். சீனு மாயாவும் இந்த குடும்ப கௌரவத்துக்காக தங்களோட காதலை வந்து குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. இங்க பாருங்க ஜானகி, நீங்க இருக்கீங்கிற ஒரு நம்பிக்கையில தான் என் பொண்ணு விட்டுட்டே நான் இந்த நாட்டை விட்டு போக போறேன். இங்க பாருங்க, மாயாவோட வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு, சீனு இல்லாம மாயாவால வாழவே முடியாது அப்படின்னுட்டு நம்ம கிஷோர் அங்கிருந்து போனதும் ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இதோட இந்த ப்ரமோ வந்து.